எதுக்கு பஸ் ஸ்டாண்டு? வேற எதுக்குங்க பஸ் ஸ்டாண்டு? ஏன் சாட்டு போடலைங்க? இத்தனை ஆபீசர் என்ன வெட்டி வேலையா? ஓட்டு கேட்கல எப்படி வராங்க ஐயா ஐயான்னு? இப்ப அங்க அமைச்சர் நின்றா இப்ப போன ஆள் இல்ல. ஆமா, நிக்க மாட்டாங்கல்ல, நின்று அடி விழுகும்ல. எந்த இதனாலும் என் போட்டா போடுறதுன்னா எவனுக்குனாலும் பதில் சொல்றேன். நான் புள்ளையும் கூட்டிட்டு நின்று நான் என்ன கஷ்டப்படுறது எனக்கு தெரியும். பஸ்ஸே இல்லையா? ஆனா நிக்க நூறு பஸ் நிக்க அன்று கொடுக்க மாட்டாங்க.
செங்கல்பட்டு மாவட்டம் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்தில் பயணி ஒருவர் அங்கு நின்றிருந்த அமைச்சரை பார்க்க போன போது அவர் ஓடிவிட்டார். நின்றிருந்தால் அடிவிழும் என்று தெரியும், அதனால்தான் பயத்தில் ஓடிவிட்டார் என்று சாடியுள்ளார். அதாவது கிளாம்பாக்கம் பேருந்து நிலையம் பணிகள் எதுவும் முழுமையாக நிறைவடையாமல் அவசர அவசரமாக திறக்கப்பட்டுள்ளது. ஒரு கடை வசதி கூட இல்லை. டீயோ உணவோ ஏன் தண்ணீர் கூட இங்கு வாங்குவதற்கு கடைகள் இல்லை என்றும் குடும்பத்தோடு குழந்தைகளுடன் இங்கு வந்துள்ளோம். ஆனால் குழந்தைகளுக்கு பசிக்கு உணவு வாங்கக்கூட முடியவில்லை. கார்ப்பரேஷன் தண்ணீரை குடித்துக்கொண்டு பேருந்திற்காக காத்திருக்கிறோம் என்று கடுமையாக கொந்தளித்து பயணி ஒருவர் பேசியுள்ளார். இந்த காணொலியினை இணையவாசிகள் சமூக வலைதளங்களில் பகிர்ந்து தேவையற்ற இடங்களில் கட்டிடங்கள் கட்டுவது, பேருந்து நிலையம் அமைப்பது என்று அனைத்தையும் பணத்தை கொள்ளையடிக்க திமுகவினர் செய்துவிட்டு மக்களை அலைய விடுகின்றனர். சிறிது நாட்கள் ஆனதும் அவை உடைந்து விழுவதற்கும் வாய்ப்பு உள்ளது. மக்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று கருத்துக்களை பதிவிட்டு வருகின்றனர். சென்னை புறநகர் மற்றும் கோயம்பேடு பகுதியை சுற்றி அதிகரித்து வரும் போக்குவரத்து நெரிசலை குறைக்கும் வகையில் கிளாம்பாக்கத்தில் கட்டப்பட்டு வந்த புதிய பேருந்து முனையத்தை கடந்த டிசம்பர் முப்பதாம் தேதி முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் திறந்து வைத்துள்ளார். கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் என்று புதிய பேருந்து நிலையத்திற்கு பெயர் வைத்திருப்பதை பெரும் சர்ச்சையாக போய்கொண்டிருந்த நிலையில் பேருந்து நிலையத்தில் போதிய வசதிகள் இல்லை என்று பொதுமக்கள் குற்றம் சாட்டி வருவது கடுமையான விமர்சனங்களை சந்தித்துள்ளது. ரூபாய் முன்னூற்றி தொண்ணூற்றி மூன்று புள்ளி ஏழு நான்கு கோடி செலவில் கட்டப்பட்டிருக்கும் பேருந்து நிலையத்தில் மக்களுக்காக குடிக்க தண்ணீர் கூட இல்லை என்பதிலிருந்து அவசர அவசரமாக திறக்கப்பட்ட பேருந்து நிலையத்தின் நிலைமை வெளிச்சமாக தெரிகிறது என்று அரசியல் பார்வையாளர்கள் கூறியுள்ளனர்.